Hello all, Bigg Boss day 52. Shrutika Karan Chum பெரிய சண்டை நடந்தது. அதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க், அதாவது டைம் கொடுக்கான டாஸ்க். ஸோ இதெல்லாம் தான் இந்த எபிசோடில் நடந்தது. டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் கரண் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுலேருந்து இந்த எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமேட்டு வெளியே போய் பார்த்தா அங்கே வந்து ஒரு பெரிய ஃபாரஸ்ட் செட்டப், அது மாதிரி கேவ்லா மாதிரி ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. இது வந்து டைம் கோடு டாஸ்க்குக்கான செட்டப். ஸ்டார்டிங்லேயே வந்து ஈடன், சாரா, கேஷிஷ்லாம் வந்து பேசிகிட்ருக்காங்க அதிதியை பற்றி. ஸோ அதிதி வந்து கேஷிஷோட பாடி ஸ்ட்ரக்சர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கேஷிஷ் சொல்கிறாங்க, எனக்கு வந்து நிறைய கேர்ள்ஸ்லாம் கிடையாது ஃப்ரெண்டாக. ஸோ எல்லாருமே வந்து என்னோடய பாடியை பார்த்து இன்செக்யூர் ஆவாங்க, அது மாதிரி என்னோடய ஃபேஸ் பாடியெல்லாம் பார்த்துட்டு. ஈடன் சொல்கிறாங்க, அதிதி என்னை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க, அவளோட பாடி வந்து பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறா, எல்லாமே வந்து அவள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கா அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிதியை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது அதிதி கேஷிஷை பார்த்து கேட்குறாங்க. கேஷிஷ் வந்து தனியாக போய் சாப்பிட்றாங்க. ஸோ அப்போ ஸ்ருதிகாலாம் வந்து அதிதி கூட தான் இருந்தாங்க. என்ன கேஷிஷ் தனியாக சாப்பிட்றீங்கன்னு சொல்லும்போது கேஷிஷ் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரொம்ப சத்தமாக சாப்பிட்றீங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிடுங்க அதிதி, யாரெல்லாம் வந்து அப்படி கம்ஃபர்டபுளாக இல்லையோ அவங்க தனியாக போய் உட்காரட்டும். ஸோ கேஷிஷ் சொல்கிறாங்க, அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. அடுத்தது கிச்சனில் சொல்கிறாங்க, அதிதி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, யாருமே வந்து பாத்திரம்லாம் அதாவது வெசல்ஸ்லாம் க்ளீன் பண்ணல. ஸோ டிக்விஜய் கிட்டே கேட்குறாங்க, யார் வந்து வெசல் வாஷிங் அப்படின்னு சொல்லிட்டு. யாமினி தான் பண்ணும், ஆனால் அவங்க ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ யாமினி சொல்கிறாங்க, நான் நேற்றே பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு டாக் வந்து போயிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் செஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா யாமினி பற்றி சொல்லிட்டுருக்காங்க. அவள் வந்து எல்லாத்துக்குமே வந்து சண்டை போட்டுன்னு இருக்கா, ஜஸ்ட்டு ஃபேக்காக இருக்காங்க பார்க்குறதுக்கு. எப்படி இந்த வாரம் வந்து இந்த வைல்டு கார்டில் ஏதாவது ஒருத்தர் வந்து வெளியே போவாங்க. ஸோ இப்போவே வந்து ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் வந்து பேசிட்டு தான் இருந்தாங்க டே டைமில் எல்லோரும். ஸோ அடுத்தது ஒரு 3 o'clock மேலே வந்து சஹாத்து ரஜித்து வந்து பேசிகிட்ருக்காங்க. சஹாத் வந்து ரஜித் கிட்ட சண்டை போட்டாங்க இல்லையா போன வீக்கெண்ட். ஸோ அதை பற்றி வந்து சொல்கிறாங்க, நான் இப்போ ரியலைஸ் பண்ணிட்டேன், சாரி என்னோடய மிஸ்டேக் தான், நான் அப்படிலாம் வந்து உங்கள்கிட்ட பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சஹாத் வந்து அப்பாலஜைஸ் கேட்குறாங்க. ஸோ ரஜித் ஓகேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே விடுறாரு. அடுத்தது டைம் கோடுக்கான டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்க்குக்காக பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. டிக்விஜயை கூப்பிட்டுட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது. ஸோ டைரெக்டாக வந்து இப்போ ஒருத்தரை வந்து எவிக்ட் பண்ணலாம் இந்த காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஸோ யாரை வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அவினாஷ். ஸோ அவினாஷ்க்கு வந்து சென்ஸே கிடையாது. ஸோ அவன் வந்து எதுவாக இருந்தாலும் வந்து ரொம்ப பேடாக தான் பேசுகிறான், பிஹேவ் பண்ணுறான். ஸோ அவினாஷ் வந்து இந்த காம்படிஷனில் வேணான்னு சொல்லிட்டாங்க. அது வந்து டிக்விஜயை டிசைட் பண்ணுது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு காம்படிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டாஸ்க் இவ்வளோ தான். அங்கே ஒரு கேவ் செட்டப் போட்டிருந்தாங்கல்ல. ஸோ பியர் சவுண்ட் கேட்கும்போது மேலேருந்து ஒரு டெடி பியர் வந்து விழும். ஸோ அதை யார் பிடிக்கிறாங்களோ அவங்கள வந்து அவுட் பண்ண முடியாது.
இந்த டைம் கோடு டாஸ்க்குக்கு வந்து எக்ஸ் டைம் கோடு இருந்தாங்க இல்லையா, விவின், ரஜித் அண்ட் டிக்விஜய். ஸோ இவங்க 3 பேர் தான் வந்து டிசைட் பண்ணணும் யாரெல்லாம் வந்து அடுத்த டைம் கோடுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணணும் இல்லைனா வேணான்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இந்த டெடி பேர் வந்து கையில் கிடைக்கும்போது அவங்க அந்த ரவுண்டில் சேஃப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த 3 பேர், அதாவது ரஜித், விவின் அண்டு டிக்விஜய், இவங்க 3 பேர் வந்து 3 பேரோட ஃபோட்டோ வந்து உடைக்கணும் ஒரு ரவுண்டில். இப்படி ஒவ்வொரு ரவுண்டுக்கும் யாரோட ஃபோட்டோலாம் வந்து உடைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த போட்டியிலேருந்து வெளியேறிடுவாங்க. ஸோ கடைசியில் யார் 2 பேர் இருக்காங்களோ அவங்க தான் டைம் கோடுக்கு டாஸ்க்குக்கு வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து அவினாஷ் தான் வந்து ரெஃபரின்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், இனிமேல் ரெஃபரி கையில் தான் இருக்கும் போல் மேட்சுன்னு சொல்லிட்டு எல்லோரும் யோசிச்சாங்க. ஃபஸ்ட் ரவுண்டே வந்து டிக்விஜய்க்கு தான் சான்ஸ் கிடச்சிது ஃபோட்டோ உடைக்கிறதுக்காக. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அந்த ரவுண்டு வந்து டிஸ்குவாலிஃபைடுன்னு சொல்லிட்டு அவினாஷ் சொல்லிட்டார். ஸோ அவினாஷ் கையில் தான் இருக்குது யாரெல்லாம் வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு. சாஹத் பிடிக்கிறாங்க டெடி. ஸோ விவின் வராங்க. விவின் வந்த உடனே சொல்கிற நேம் வந்து ஸ்ருதிகா. ஸோ ஸ்ருதிகா வந்து அவளுக்கு வந்து கிளாரிட்டியே கிடையாது, அதனால் இந்த கேமுக்கு அவ தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவோட ஃபோட்டோ உடைக்கிறாங்க. Second name Karan, third name Chum. So இவங்க கேங் வந்து முடிச்சு விட்டாங்க விவின். டாஸ்க்கு ஃபுல்லாகவே வந்து அவினாஷ் வந்து எல்லாரையும் கலாய்ச்சிட்டு தான் இருந்தாங்க. ஸோ எதுவும் பண்ண முடியாது, அவர் ரெஃபரி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் ரவுண்டில் ஈடின் வந்து கேட்ச் பிடிக்கிறாங்க இந்த டெடியை. ஸோ ரஜித் வராரு. ரஜித் வந்து ஃபஸ்ட்டு சாஹத்தோட ஃபோட்டோ உடைக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஷில்பா, நெக்ஸ்ட்டு பகா. நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்து ஈஷா பிடிக்கிறாங்க டெடி பேர். ஈஷா வந்து சேஃப் தான். இந்த வாட்டி டிக்விஜய் தான் வந்து வராரு ஃபோட்டோ உடைக்கிறதுக்காக. ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு பிக் பண்ணது வந்து சாரா. ஸோ கடைசியில் இப்போ யாரெல்லாம் போட்டிக்கு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஷா, ஈடின் அண்டு விவின். ஸோ இவங்க 3 பேர் தான் வந்து டைம் கோடு டாஸ்க்குக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ நாளைக்கு, அதாவது இன்றைக்கி எபிசோடில் காமிப்பாங்க டைம் கோடு டாஸ்க்கு என்ன, யார் வந்து டைம் கோடு ஆவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டாஸ்க்கு முடிஞ்சு எல்லோரும் இதை பற்றி தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாரோட பொம்மையும் வந்து ஒவ்வொரு ரீசன் சொல்லிட்டு உடச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இதை பற்றி வந்து பேசினே தான் இருந்தாங்க ஒரு ஹவுஸ்மேட்ஸ். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஸ்டார்ட் ஆனது நம்ம ஸ்ருதிகா சும் சண்டை. ஸோ இந்த சண்டையை பற்றி டீட்டெயில்டு வீடியோ வந்து என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த எபிசோட் லாஸ்ட் வந்து சும் ரெஸ்ட் ரூமில் போய் உட்காந்து அழறாங்க. ஸோ ஆஃப்டர் this only ஸ்ருதிகாவோட ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அவங்க அழறாங்க கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி எபிசோடில் இருக்கும் மக்களே. இந்த சண்டையில் கரண் ரொம்பவே வந்து தப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ருதிகாவை பாகல் சொல்லியிருக்காங்க, அது இடியட்டு, ஸ்டூபிட். ஸோ அந்த மாதிரி தப்பான வார்த்தை நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து யாரை சொல்கிறாங்களோ அவங்களோட ஃபேஸ்க்கு எதிர்க்க வந்து சொல்லணும். அது சொல்லாமல் கரண் வந்து கோழத்தனமாக ஸ்ருதிகா கிட்ட சண்டை போட்டுட்டு உள்ளே போகும்போது திட்டிட்டு போகிறோம். கரணால தான் வந்து இவ்வளோ பெரிய சண்டை நடந்திருக்கு. இதை கேள்வி கேட்க போன ஸ்ருதிகா மேலே தான் வந்து கடைசியில் வந்து இந்த சண்டைக்கெல்லாம் ரீசன் சொல்லிட்டு திருப்பி போட்டுட்டாங்க. இந்த சண்டையில் ஸ்ருதிகா சும்மோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்பவே எஃபெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் வந்து நேற்று எபிசோடில் ஃபுல்லாகவே நடந்தது. ஸோ ஆஸ் யூஷுவல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.